உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று மூன்று இந்த வசனத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். நம்ம தேவன் வந்து நம்மளை பாதுகாக்கின்ற தேவன். உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பார், உங்க வேலையை பாதுகாப்பார், உங்க பிள்ளைங்களை பாதுகாப்பார். தூங்குறதே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை பத்திரமா பாதுகாக்கிறார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதான் பண்றாரு. என் பிள்ளைங்களை நான் பத்திரமா பாதுகாக்கணும். உங்க வீட்டில் யாராவது செக்யூரிட்டி வச்சிருக்கீங்களா? சிசிடிவி கேமரா யாராவது வீட்டில் வச்சிருக்கீங்களா? நாய் வச்சிருக்கீங்களா? தேவன் வந்து உங்களை பாதுகாக்கிறார். நீங்க எப்படியோ பாது உங்களை பாதுகாத்து கொள்றீங்க. ஆனா தேவன் உங்களை மிக மிக பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்காரு. சரிங்களாங்க? அவர் நம்மளை பத்திரமா பாதுகாக்கிறதுனால தான் நம்ம இந்த பூமியில சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் லீவ் போடுவேன், சனி ஞாயிறு வருது, சாட்டர்டே சண்டே நான் வந்து லீவ் போடுறேன், நீயே உன்னை பாதுகாத்துக்கோள் அப்படின்னு என்னைக்காவது உங்ககிட்ட சொல்லியிருக்காராங்க? அப்படி என்னைக்குமே சொல்றது இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை தான் பார்த்துட்டு இருக்காரு. ஐயோ எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன், நீயே தூங்காம இருந்து உன் குடும்பத்தை பாதுகாத்துக்கொள் எனக்கு அது அப்படி சொல்லியிருக்காரா? தூங்குறதே இல்லை, உங்களை தான் பாதுகாக்கிறார். எப்பொழுதும் அவர் உங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். நம்ம வந்து நினைக்கிறோம், நம்ம வந்து வேற வேற எதையாவது சிந்திச்சுட்டு இருப்போம் தவிர நமக்கு வந்து உண்மையிலேயே எங்க ஆபத்து இருக்குன்னு தெரியாது. ஆனா எந்த இடத்துல ஆபத்து இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? தேவனுக்கு தெரியும். ஏன்னா அவர் பரலோகத்துல இருக்காரு. கரெக்டாங்க? போன வாரம் தான் எங்க வீட்டு பின்னாடி, என் பார்வைக்கு அது வந்து என் பார்வையில இல்லை, அந்த தோட்டம் பின்னாடி இருக்கு. எங்க வீட்டுல ஒரு தோட்டம் இருக்கு, பின்னாடி இருக்கு. அது என் கண் பார்வையில இல்லைங்க. அங்க வந்து மோட்டார் பக்கத்துல ஒரு குழி இருந்துச்சு, ஒரு துவாரம் இருந்துச்சு. பக்கத்து வீட்டுல ஒரு ஆஃபீஸ் இருக்கு. அவங்க வந்து எங்க வீட்டுக்கு ஓடி வந்து சொன்னாங்க, அந்த துவாரத்துல ரெண்டு கட்டுவிரியன் பாம்பு அந்த சைடா போயிட்டு இருக்குது, வெளியில தான் நிக்குது. அதுவும் பகல் நேரங்க. அந்த ரெண்டு கட்டுவிரியன் பாம்பு பகல் நேரத்துல அதுங்க ஜாலியா சுத்திட்டு இருக்குதுங்க எங்க காம்பவுண்ட்ல. பக்கத்துல ஆஃபீஸ்ல இருக்கிறவங்க அவங்க ஓடி வந்து எங்ககிட்ட சொன்னாங்க, வந்து காமிச்சாங்க, வந்து பாருங்க வந்து பாருங்க. அப்புறம் நாங்க ப்ளீச்சிங் பவுடர் வாங்கிட்டு அந்த அந்த துவாரத்துக்குள்ள கொட்டி விட்டுட்டோம். அந்த கட்டுவிரியன் பாம்பு போயிடுச்சு. அது ஆண்டவரே அவங்க பார்வையில அந்த கட்டுவிரியன் பாம்பை காமிச்சு எங்களுக்கு அதை வந்து தெரிவித்தார். தேவன் வந்து நம்மளை சுத்தி எப்படி பாதுகாக்கிறார் பாத்தீங்களா? இன்னைக்கு கூட பெரிய ஆபத்துல இருந்து நான் வந்து காப்பாற்றப்பட்டேன்.
கேஸ் சிலிண்டருக்கும் ஸ்டவ்வுக்கும் இந்த கேஸ் டியூப் போகும்ல, அது என்னன்னா வெடிச்சிருந்துச்சுங்க. நல்ல பிளவு, யாரோ கட் பண்ணி விட்ட மாதிரி ஒரு நல்ல பிளவு இருந்துச்சு. கவனிக்கவே இல்லை. காலையிலேருந்து அதுலேயே தான் நான் வந்து இன்னைக்கு சமைச்சு முடிச்சு சாயங்காலம் என் பையன் வருவானே டீ போடணும்னு எடுத்தா என்னடா அது ஒரு புஷ்ஷுன்னு ஒரு சத்தம் வருது அப்படின்னு பார்த்தேன்னா அந்த கேஸ் டியூப் வந்து கட்டாயிருக்கு. ஆண்டவர் என்னை பாதுகாத்தார். எப்பவுமே கிச்சனில் போனால் என்னைக்கும் அந்த கேஸ் டியூபை பார்க்க மாட்டேன். எவ்வளோ ஸ்பீடாக நம்ம வேலையை முடிச்சுட்டு வெளில வரணும்னு தான் நினைப்பேன். ஆனால் ஆண்டவர் வந்து என்னுடைய கவனத்தை திருப்பி கரெக்டாக கேஸ் டியூபை காண்பித்தார். தேவன் பாதுகாப்பாருங்க, பயங்கரமாக பாதுகாப்பார். எப்படி உங்கள் குடும்பத்தை எப்படி பாதுகாக்கிறது, எப்படி உங்கள் வேலையை பாதுகாக்கிறது, கண்ணும் கருத்துமாய் இருப்பார். நான் கவனிக்காத பகுதிகள் எல்லாத்தையும் தேவன் பாதுகாத்தார். சரிங்களாங்க? நம்மளை பாதுகாப்பார். அவர் வந்து நம்ம வீட்டை சுத்தி, உங்களை சுத்தி, உங்க பிள்ளைங்களை சுத்தி, உங்க வேலையை சுத்தி, உங்க வியாபாரத்தை சுத்தி பயங்கரமா பாதுகாப்பார். நீங்க மொர்தெகாயை எடுத்துக்கோங்க. அவன் வந்து அகாஸ்வேரு ராஜாவுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குமோ பயந்து பயந்து அகாஸ்வேரு ராஜாவை பாதுகாத்தான். ஆனால் தேவன் அந்த காவலாளியான மொர்தெகாயை பாதுகாத்தார். உண்மையிலே யாருக்குங்க ஆபத்து இருந்துச்சு? ராஜாக்கு ஆபத்து இருந்துச்சா? மொர்தெகாய்க்கு ஆபத்து இருந்துச்சா? மொர்தெகாய்க்கு தான் ஆபத்து இருந்துச்சு. ஐம்பது முழம் உயரத்துல ஒரு தூக்கு ஒரு மரம் செய்து இவனை சாவடிக்கணும்னு ஆமான் என்ற மந்திரி சுத்திட்டு இருந்தான். தேவன் அந்த மந்திரிய அதே தூக்கு மரத்துல தொங்க விட்டாரு. மொர்தெகாய்க்கு தெரியவே தெரியாது. மொர்தெகாயுடைய கண் பார்வைக்கே இதை கொண்டு வரல தேவன். சிலதெல்லாம் நம்ம கண் பார்வைக்கே கொண்டு வராம நம்மளை பாதுகாப்பார். சிலதுதான் நம்ம கண் பார்வைக்கு கொண்டு வருவார். உங்களை நான் பாதுகாக்கிறேன்னு சில நேரம் அவர் காண்பிப்பார். மொர்தெகாய் அப்படியே அழகா வந்து அவர் பாதுகாத்தார். அப்புறம் தான் தெரியும், ஓ இவ்வளோ பெரிய மந்திரியா என்னையே சாவடிக்க நினைச்சாரு. அப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் எல்லாம் நடந்து முடிச்சிட்டோன்னே தான் மொர்தெகாய்க்கு தெரியும் தேவன் அவனுடைய அவனை எப்படி பாதுகாத்தார் என்று. அப்புறம் தான் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். உங்களை வந்து எப்பொழுதும் பாதுகாப்பார். நீங்க போற நடக்கிற பாதை எல்லாமே பாதுகாப்பார். ஒவ்வொரு அவர் நீங்க வந்து அடி எடுத்து வைக்கிறீங்களே, ஒவ்வொரு அடியும் தேவனால் பாதுகாக்கப்படுது. நீங்க தள்ளாடி விழுந்துடக்கூடாது. ஏன்னா நீங்க நடக்கிற பாதையில எத்தனை பேர் வலை விரிச்சு வச்சிருக்காங்களோ, எத்தனை கண்ணிகள் இருக்குதோ, எத்தனை தந்திரங்கள் இருக்குதோ, மந்திரங்கள் இருக்குதோ நம்மளுக்கு தெரியுமாங்க? தேவனுக்கு தெரியும். தேவன் உங்களை பத்திரமா பாதுகாப்பார். சரிங்களாங்க? அவர் தூங்குறதே இல்லை. என் பிள்ளைங்களை நான் பத்திரமா பாதுகாப்பேன், பூமியில அவங்க சந்தோஷமா வாழுவாங்க அப்படின்னு பாதுகாக்கிறார். உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா.
சாமி இரக்கம் காட்டுங்க, இறங்குங்க. உங்க பிள்ளைங்களை எவ்வளோ அழகா பாதுகாத்துட்டு இருக்கீங்க, அதை உங்க பிள்ளைங்க தெரிஞ்சுப்பாங்க. எப்படிலாம் பாதுகாக்கிறீங்க என்பதை உங்க பிள்ளைங்க இன்னைக்கு பார்த்துப்பாங்கப்பா. நீங்க அவ்வளோ அழகா உங்க பிள்ளைங்களை பாதுகாத்து அவங்கள பத்திரமா வச்சிருக்கீங்க. நன்றி அப்பா. இன்னும் பாதுகாப்பீங்க. நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி அப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா அந்த புக்கில் பேர் இல்லைன்னா அந்த நபரை பிடிச்சி நீங்களே நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, நரகத்துலலாம் எங்களால் வாழ முடியாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, நல்லா அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்புங்க. பாவங்களை உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. அதுக்காக தானேப்பா உங்களை நாங்க வணங்குறோம். பா, எந்த ஒரு நொடி நீங்க ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்கன்னு நாங்க உங்களை வ வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல உங்களை சந்திக்க நாங்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்து விடக்கூடாதுப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சி அந்த ஏழு வருஷத்துல எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க, கூப்பிட்டுட்டு போயிடுங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை நீங்க ஆட்சி செய்ய வருவீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம். தயவு செய்து எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.